Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்ம Q one ரிசல்ட்டை பேஸ் பண்ணி நம்ம வந்து ஸ்டாக்கோட அனாலிசிஸ், சப்சிக்வெண்ட்டாக அதுக்கான மூவ்மெண்ட்டுக்கான சான்சஸ், பாசிபிலிட்டி எல்லாத்தையும் நம்ம அனலைஸ் பண்ணினோம். நம்ம அந்த வரிசையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க சில இதில் நம்மளுடைய ஓவர் வேல்யூஷன், நம்மளுடைய வேல்யூஷனை கடந்து போயிருக்கக்கூடியது எல்லாத்தையுமே நம்ம வந்து பெண்டிங் போட்டிருப்போம். இப்போ அதில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் ஆகிட்டு வந்திருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் எல்லாம் நம்ம வரிசையாக இப்போ நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது RELIANCE. ரிலையன்ஸை பொறுத்த வரைக்கும் ட்ரெண்ட் லைனில் வந்து ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்குது, அஃபோர்டபிலிட்டி இன் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மொமெண்டம் இப்போ நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ் பிரைஸ் டார்கெட்டாக மூணாயிரத்தி முந்நூற்றி பதினாலு அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது அப்படிங்கிற லெவலில் இருக்குது. இவங்களோட இவங்க ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் வந்து வித் இன் the theoretical லிமிட்ல தான் இருக்குது. பிஏ பொறுத்த வரைக்கும் ஓவர் வேல்யூஷன் நம்ம சொல்லுவோம் இருபத்தி எட்டு புள்ளி எட்டு இருக்குது. பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் வந்து முப்பத்தி ஏழு அனாலிசிஸில் இருபத்தி ஆறு பேர் வந்து பை சொல்லியிருக்காங்க, இருபத்தி அஞ்சு பேர் பை சொல்லியிருக்காங்க, ஒன்பது பேர் ஹோல்டு சொல்லியிருக்காங்க, மூணு பேர் செல் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய நெட் கேஷ் ஃப்ளோ வந்து பாசிட்டிவாக தான் இருக்குது. ஆனால் லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இவங்க வந்து கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் வந்து பாசிட்டிவாக எடுத்திருக்காங்க. இன்வெஸ்ட்மெண்ட் ஆக்டிவிட்டீஸில் நிறைய டைரக்ட் பண்ணியிருக்காங்க. அதனால உங்களுக்கு கொஞ்சம் குறைஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. Book value, total asset, share holders fund இது எல்லாமே மேலே ஏறி தான் இருக்குது. இன்க்ரீஸ் இன்க்ரீஸாக தான் ஆயிருக்கு. ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இவங்க நெட் ப்ராஃபிட் வந்து four percent four point four percent கூடி இருக்குது. ரெவன்யூ வந்து த்ரீ பாயிண்ட் ஒன் பர்சன்ட் கூடி இருக்குது. இப்போ நம்ம குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் நம்ம பார்த்தோம்னா இயர் ஆன் இயர், அதாவது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் வந்து அஞ்சு புள்ளி அஞ்சு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. அதே சமயத்தில் ரெவன்யூ வந்து பதினொன்று புள்ளி அஞ்சு பர்சன்ட் கூடி இருக்கு. கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது ஒரு ஆறு கோடி ரூபா ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு வந்து ரெவன்யூ குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்னு பார்த்தோம்னாலும் ஒரு மூணாயிரம் கோடி ரூபாய்க்கு குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸோட லெவல் வந்து இருபத்தி ரெண்டு புள்ளி நாலு அப்படிங்கிற லெவலில் இருக்கு. ஸோ இப்போ இவங்க வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, எம்எஃப் வந்து பாயிண்ட் தேர்ட்டி ஃபோர் வந்து ஹோல்டிங் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. எஃப்ஐஐஸ் வந்து தன்னுடைய ஹோல்டிங்கை பாயிண்ட் தேர்ட்டி ஒன் பர்சன்ட் வந்து டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளுடைய இதுக்குள்ளே நம்ம போட்டோம் நம்ம எக்ஸல் ஃபார்மேட்டில். அதுக்கு முன்னாடி நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னாக்கா இவங்களோட இபிஎஸோட எஸ்டிமேஷன் வந்து பார்த்தோம்னா ஆவரேஜ் எஸ்டிமேஷன் நூற்றி பதினாறு, அது நமக்கு அங்கேயே வந்திருக்கு. ஹை எஸ்டிமேஷன் நூற்றி ஐம்பத்தி ஒம்பது. இப்போ நான் வந்து என்ன பண்ணேன்னாக்கா இதுக்கும் ப்ரொஜெக்ட் பண்ணி வச்சிருக்கிறேன், இதுக்கும் ப்ரொஜெக்ட் பண்ணி வச்சிருக்கிறேன். ஹை வந்தாலும் சரி ஆவரேஜ் வந்தாலும் சரி அப்படின்னு ரெண்டுத்துக்குமே ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறோம். இது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கான எஸ்டிமேஷனாக அனாலிசிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம இதை பேஸ் பண்ணி நம்ம இதை பேஸ் பண்ணி நான் தனியாக பண்ணியிருப்பேன், நம்மளுடைய அனாலிசிஸ் தனியாக இருக்கும். இந்த ரெண்டு பார்ட் இந்த ரெண்டு பார்ட் வந்து அந்த அனாலிசிஸ்ட் கொடுத்துருக்கக்கூடியதில் இருக்கும். நம்ம இந்த சைடு வரைக்கும் இந்த இபிஎஸோட டிடிஎம் அப்படிங்கிற இந்த வேல்யூ வரைக்கும் நம்மளுடைய அனாலிசிஸ்.
ஸோ இப்போ அந்த வகையில் நம்ம வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிட்டோம். ப்ரொஜெக்ட் பண்ணினதை வந்து நேரடியாக சார்ட்லேயே நம்ம பார்த்துடலாம். இப்போ வந்து இவன்கிட்ட ஃபஸ்ட்டு வந்து இவனோட ஒரு பிஹேவியர் நான் ஐடென்டிஃபை பண்ணினது என்ன அப்படின்னு சொன்னால், ரொம்ப காலமாக நான் வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறதுனால அதை சொல்கிறேன். இவன் வந்து ஜூலை ஆகஸ்ட்டில் வந்து ஹை வச்சிருவான். வச்சுட்டு அப்படியே ஆகஸ்ட்லேருந்து இறங்க ஆரம்பிச்சான்னா செப்டம்பர் வரைக்கும் இறங்கிட்டு அக்டோபர்லேயும் ஒரு லோ ஒரு லோ வைப்பான். அந்த இடத்தோட வந்து ஒரு கன்சாலிடேட் பண்ணிட்டு நவம்பர்லேருந்து திருப்பி மேலே ஏற ஆரம்பிப்பான். இதுதான் இவனுடைய ரெகுலர் ப்ராசஸ். நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆகஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வச்சுட்டான்னா இங்கே வந்து அக்டோபர் கிட்டக்க கன்சாலிடேட் ஆக ஆரம்பிச்சு, அக்டோபர் ஒரு லோ வச்சுட்டு கன்சாலிடேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே நவம்பர்லேருந்து மேலே ஏற ஆரம்பிச்சிருவான். இப்படியே தான் இவன் வந்து ஒவ்வொரு தடவையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அதுக்கப்புறம் மே மாதம், மார்ச் மாதம் முடிஞ்சு மே மாதத்துலேருந்து ஜூன் மாதம் ஜூலை ஜூலை வரைக்கும் ஒரு ஏற்றம் கொடுப்பான். அதுக்கப்புறம் திருப்பி இறங்கிட்டு திருப்பி நவம்பர்லேருந்து ஒரு ஏற்றம் கொடுப்பான். அதே மாதிரி தான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து ஜூலை வரைக்கும் ஏறிட்டு உடனே ஜூலை மாதமே அந்த இடத்துல இறங்கியிருக்கிறான். அதுக்கு அந்த சமயத்தில் தான் இவங்க வந்து அந்த ஸ்பிளிட்டு போனஸு நிறைய இது பண்ணினாங்க. அது ஆமாம், போனஸ் ஷேர் போனஸ் ஷேரும் ஸ்பிளிட்டும் ஏதோ பண்ணினாங்க. ஸோ இப்போ அந்த மாதிரி வந்தது. அதனால கொஞ்சம் இம்பேக்ட் கொஞ்சம் சீக்கிரமாகவே ஆரம்பிச்சுட்டு திருப்பி ஆகஸ்ட் மாதத்துக்கு ஒரு ஹை போயிட்டு திருப்பி இறங்கிட்டு இருக்கு. சரி, இப்படி இருக்கு. அப்போ இந்த தடவை நான் அக்டோபர் மாதம் ஒரு சின்ன லோ வச்சுட்டு மேலே ஏறலாமா அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். அப்படி நம்ம வந்தது அப்படின்னு சொன்னாக்க என்ன பாசிபிலிட்டிஸ் இருக்கு? இப்போ இவன் வந்து சைட்வேஸில் போயிட்டு இருக்கிறான். அந்த சைட்வேஸோடைய டாப் டாப் ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா மூணாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, பாட்டம் ப்ரைஸ் வந்து ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி பத்து, மிட் பாயிண்ட் வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அப்போ இவன் இந்த ரேஞ்சுக்குள்ளேயேனா பாட்டமே தொடலை. இவன் வந்து top and mid point top and mid பாயிண்டான மூ மூணாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த ரேஞ்சுக்குள்ளேயே தான் சுற்றிக்கிட்டு இருக்கிறான். சப்போஸ் இப்போ வந்து இறக்கம் வருது. இப்போ இன்னைக்கு இஸ்ரேல்லாம் வாரம் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு, ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி மிசைல அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்கிறாங்களா. அப்படி வந்தது சரி இறங்கணும் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவன் பாட்டமை டச் பண்ணலாம் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி பத்து. இந்த சைடு வேஸோட ஸ்ட்ரக்சரை கீழே உடைச்சா அப்படின்னு சொன்னால் சப்போர்ட் பாயிண்டோடைய ஃபர்ஸ்ட் சப்போர்ட் பாயிண்டோடைய ரேஞ்ச் வந்து ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. செகண்ட் சப்போர்ட்டோடைய ரேஞ்சு இதே மாதிரி தான் டாப் மிடில் பாட்டம் மூணுத்தையும் பார்த்துக்கணும்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி மூணு, ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒன்று. இந்த top middle bottom mid point பாட்டம்னு போட்டுக்கிறோம். ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி மூணு, ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஒன்று இந்த ரேஞ்சு. ஸோ இப்போ ரெண்டு சப்போர்ட் ரேஞ்ச் இருக்குது. இவன் பாட்டத்தோடையே இவன் வந்து ட்ரெண்ட் எடுத்து மேலே போகிறான்னு வச்சுக்கோமே. அப்படி போகிறான் அப்படின்னு சொன்னாக்க ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் மூணாயிரத்தி நூற்றி முப்பத்தி எட்டுலேருந்து மூணாயிரத்தி நூற்றி எழுபத்தி அஞ்சு, இதுதான் அந்த ப்ரீவியஸ் ஹையோட ரெசிஸ்டன்ஸ் நெக்லைன். இதை உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க மூணாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒன்றுலேருந்து மூணாயிரத்தி முந்நூற்றி முப்பது வரைக்குமான ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவல் இருக்குது. அதுக்கப்புறம் செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவலாக மூணாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி அஞ்சுலேருந்து மூணாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ஒம்பது அப்படிங்கிறது second resistance line, resistance point range. இப்போ சப்போஸ் வந்து அவன் சொன்ன மாதிரி இந்த ஹைக்கு வந்து நூற்றி ஐம்பத்தி ஆறு இபிஎஸ்ஏ வந்து ஆனுவலைஸ்டாக எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க நாலாயிரத்தி முப்பத்தி ரெண்டுக்கான ஸ்கோப் இருக்குது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய புரிதல். இப்போ இவன் சைட்வேஸில் போயிட்டு இருக்கிறான். பாட்டமான சைட்வேஸோட ஸ்ட்ரக்சரில் பாட்டம் ஸ்கோரான பாட்டம் ப்ரைஸான ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி பத்துங்கிறத உடச்சி கீழே உடைச்சா அப்படின்னு சொன்னாக்க ஃபர்ஸ்ட் சப்போர்ட் பாயிண்ட் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது இந்த ரேஞ்ச் ஒன்று இருக்குது. செகண்ட் சப்போர்ட் ரேஞ்சுங்கிறது ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒன்று, மிட் பாயிண்ட்டுங்கிறது ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஏழு.
சப்போஸ் டாப்பை உடச்சி இவன் அப் ட்ரெண்ட் லீட் ஆகுறான்னா ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் அந்த நெக் லைன் வந்து பார்த்தோம்னா நெக் லைனை பிரேக் பண்ணால் தான் நம்ம அப் ட்ரெண்டுக்கு நம்ம கன்ஃபார்ம் பண்ணுவோம். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா நெக் லைன் வந்து நெக் லைன் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் பண்ணுதுன்னா அது அதோட ரேஞ்ச் வந்து ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி அஞ்சு. இதை உடச்சி போகும்போது மூணாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒன்றுலேருந்து மூணாயிரத்தி முந்நூற்றி முப்பது வரைக்குமான first resistance point. Second resistance point மூணாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி அஞ்சுலேருந்து மூணாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஒம்பது. சப்போஸ் இவ அதிரி புதிரியாக ஜனவரி மாதத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக நூற்றி ஐம்பதெல்லாம் கடந்து போனான்னா நாலாயிரத்தி முப்பத்தி ரெண்டுக்கான சான்சஸ் இருக்குது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மள அதற்கு அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க.